ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நல்ல மாலை நேரத்தில் வேத பாடத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை பற்றி கேட்கலாம் வாங்க என்ற தலைப்பின் கீழே நாம் தொடர்ந்து பாடங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் கேள்விகளை எங்களிடத்தில் தொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆவியானவருடைய துணையோடு வேதத்திலிருந்து வேதத்தை ஆதாரமாக கொண்டு உங்களுக்கு பதில்கள் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, இந்த கடந்த வாரத்திலிருந்து இந்த சபையினுடைய ஜெப நாட்கள் ஆரம்பமாகிறதுனால நாம் தொடர்ந்து உபவாசமும் ஜெபமும் என்கிற தலைப்பிலே நாம் போன வாரத்திலிருந்து அந்த கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த கேள்விகளுக்கு பதில் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்களும் இன்றைய நாளில் நீங்கள் கேள்விகளை கேட்க விரும்பினால் அதற்கு பதில் சொல்ல ஆவியானவர் எங்களை ஆயத்தப்படுத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோமா? கண்களை மூடுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல மாலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்கள் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே, எங்கள் இருளை வெளிச்சமாக்கினவர். ஆண்டவரே, உம்மிடத்திலே அறிவும் புத்தியும் ஞானமும் உண்டுப்பா. கருகலான சொற்களை வெளிப்படுத்துகிறவர் நீங்க தான். இந்த நேரத்திலும் ஆவியானவரே, உபவாச ஜெபத்தை குறித்து ஆண்டவரே கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு ஆண்டவரே பதில் சொல்ல ஆவியானவர் ஆயத்தப்படுத்துவீராக. ஆண்டவரே, இந்த ஜெப நாட்கள்ல நாங்கள் எதற்காக உபவாசிக்கிறோம், எதற்காக ஜெபிக்கிறோம் என்ற ஒரு தெளிவு எங்களுக்குள்ளாரே உண்டாக தேவன் அனுக்கிரகம் செய்வீராக. உங்களுடைய பிள்ளைகளை வழி நடத்துங்க. இணைந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதனால ஒரு வெளிச்சம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம ஏன் ஜெபிக்கணும், ஏன் உபவாசிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வியில போன வாரத்தில் கேட்ட பொழுது நான் அதற்கு சில பதிலை சொன்னேன். ஏன் ஜெபிக்கணும், கேட்காம ஆண்டவர் தரமாட்டாரா அப்படின்னா, நம்ம ஆண்டவருடைய நாமத்துல ஒரு நாமம் ஜெபத்தை கேட்கிறவரே. அதில் கூட ஜெபத்தை கேட்கிற சங்கீதம் 62 வாசிக்கிறோம், ஜெபத்தை கேட்கிறவரே நாமம், அவருடைய நாமம். அப்ப அவருடைய பேரை சொல்லி ஜெபிக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் வருது. அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பேரை நம்ம எதற்காக சொல்லறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிதாவிடத்துல நாம் போகிறோம்னா அவருடைய குமாரனுடைய நாமத்தோட தான் நம்ம போய் ஆகணும். Is a mediator. அப்ப நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. இன்னொரு விஷயம், ஜெபிக்காம அவர் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு கேட்ட காட்டிலும், ஜெபம்ன்றது நம்முடைய உறவை வலுப்படுத்துவதற்கு தானே தவிர நம்ம தேவைக்காக அல்ல. அதை முதல்ல தெரிஞ்சுங்க. நம்ம கேட்கிறதே உறவுக்காக தான். உறவு, அவரோடு ஒரு உரையாடல் மட்டும் இல்லை, உறவாடலுக்காக தான். ஜெபம்ன்றது எதற்கு? தேவன் ஏன் தான் ஜனம் தன்னோட பேசுன்றாரு, புரியுங்களா? எதற்காக எதிர்பார்க்கிற? உறவுக்காக தான். படைத்தவரோடு உறவா இருக்கிறோம், அவ்வளவுதான். அந்த உறவு இருக்கிறவங்க கேட்குறாங்க, பெற்றுக்கொள்றாங்க. இதுதான் ஜெபம். அதனால கான்வர்சேஷன் அடிக்கடி சொல்லியிருக்கேன் நான், தேவன் என்னோடு பேசுவது, நான் தேவனோடு பேசுவது. ஆபிரகாம் தேவனோடு பேசினான், தேவன் ஆபிரகாமோடு பேசினார். அதனால ஜெபம்ன்றது மஸ்ட். ஒரு ஆவிக்குரிய உலக மனிதர்களே பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, பிரார்த்தனை செய்யறோம், தேசத்துல ஏதாவது ஒரு கெடுதல் நடந்துச்சுன்னா பிரார்த்தனை செய்வோன்றாங்க. எல்லாத்துக்கும் பிரார்த்தனை. உலக மக்களே சொல்லும் பொழுது ஒரு தேவ பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள், ஜெபம் அப்படின்றது நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஆயுதம். இன்னும் சொல்ல போறா, கீ, முக்கியமான ஒரு திறவுகோல். அதை நாம் பயன்படுத்துவதிலே நாம் சந்தோஷப்படணும், புரியுங்களா? அதனால கேட்டால் அவர் தருவார். நீங்க ஜெபம் பண்ணுங்க, உறவுக்காக ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா நீங்க கேட்கிறதுக்கு மேலாவே அவர் தருவார். ரெண்டாவது, ஏன் உபவாசிக்கணும்னு கேட்ட பொழுது நான் சொன்னேன், உபவாசன்ற விஷயத்துல நிறைய நான் பிரிச்சு சொன்னேன். அதை நல்லா புரிந்துக்கணும். ஒரு உண்ணாவிரதம் இருக்கிறது வேற, பட்டினி இருக்கிறது வேற, உபவாசம் இருக்கிறது வேற, புரியுங்களா? உண்ணாவிரதம் இருக்கிறதுன்றது உலகத்துல மனிதன் தன்னுடைய தலைவனிடத்திலே தன் உரிமைகளை கேட்பதற்காக போராடுவதுதான், புரியுங்களா, உண்ணாவிரதம். பட்டினி அப்படின்னு சொன்னா நம்முடைய தனிப்பட்ட காரியம் நிறைவேறதுக்காக, நம்ம வீடுகளில் நம்ம பிடிவாதத்துக்காக நாம் இருக்கிறது பேர் தான் பட்டினி. உபவாசம் அப்படின்னு சொன்னா அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தேவனிடத்திலே நான் ஒருத்தலோடு அவரிடத்தில் சேர்வது, ஒருத்தலோடு பிரார்த்தனைப்படுவது, அரிதான விஷயத்தை கேட்பது. எஸ்தர் ராஜாத்தி 3 நாள் உபவாசம் பண்ணி அரிதான ஒரு காரியத்தை பெற்றார். என்ன அரிதான காரியம்? சாதாரணமானதல்ல. யூத குலத்தை காப்பாற்றுவதற்காக அரிதானதை பெற்றார். உலகம் முழுவதற்கு யூதர்களுக்கு மரண தண்டனை ஒரே நாளில் நியமிக்கப்பட்டது, உலகம் முழுவதற்கு யூதர்களுக்கு. ஆனா அந்த மரண தண்டனையை ஜீவனா மாத்தினது எஸ்தருடைய உபவாச ஜெபம் தான். அதனால உபவாசம் அப்படின்னு சொன்னாவே தேவனிடத்தில் ஒருத்தலோடு போய் அரிதானதை பெற்றுக்கொள்வதுதான், அரிதானதை கேட்பதுதான், மன்றாடுவதுதான். புரியுதுங்களா? யோவேல் 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம்ல, 5ஆம் வசனத்திலிருந்து, அப்பொழுது ஆசாரியர்கள் பிரகாரத்துக்கும் பலிபீடத்துக்கும் நடுவே அழுது ஜெபம் பண்ணாங்களாம். ஆண்டவரே, எங்க ஜனத்துக்கு இறங்குங்க, எங்க ஜனத்தை கடாட்சிங்க, எங்க தேசத்தை கடாட்சிங்கன்னு அழுது ஜெபம் பண்ணப்ப கர்த்தர் ஜனத்தின் மேல் வைராக்கியம் கொண்டு மதரக்கூடாது சொல்றாராம், தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் உன் நடுவிலே பெரிய காரியங்களை செய்வார்னு சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல இருந்து உபவாசன்றது ஒரு முக்கியம், மஸ்ட். ஒரு தெய்வ பிள்ளைகள் மாதத்துல குறைஞ்சது ஒரு முறையாவது உபவாசம் இருக்க பழகணும். ஆமா, அப்பெல்லாம் பாரம்பரிய சபைகள்லாம் வார வாரம் நோன்பு இருக்கிற பழக்கங்கள் இருந்துச்சு. இப்ப சபைகள்ல நடத்துறோம். பட் ஆனா தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு நேரமாவது உபவாசம் இருக்க பழகணும். ஊழியர்கள் குறைஞ்சது ஒரு 3 நாளாவது உபவாசம் இருக்க பழகணும். அதனால உபவாசம்ன்றது மிக மிக நல்லது. வேத வசனம் சொல்லுது பார்த்தீங்களா, மணவாளன் தங்களோடு கூட இருக்கும் பொழுது மணவாளனுடைய தோழர்கள் உபவாசிப்பார்களா? மணவாளன் அவர்களிடத்திலிருந்து எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள். அப்ப உபவாசம்ன்றது புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தார். இங்கே இயேசு கிறிஸ்து மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல அவர் ஊழியத்தை துவக்குவதற்காக, ஊழியத்திற்கு ஆயத்தப்படுவதற்காக 40 நாட்கள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்தார். இதுல இருந்து நம்ம என்ன விளங்கி கொள்றோம்? உபவாசம்ன்றது எதற்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அது 40 நாட்கள் உபவாசம்ன்றது ஒரு உச்சநிலை உபவாசம். பாருங்க, இப்ப இதுல என்ன வெளிப்படுது? தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக உபவாசம் இருந்திருக்கிறாங்க. புரியல? இப்ப நீங்க 40 நாட்கள் ஜெப நாள் அறிவிச்சிருக்கிறோம். நீங்க ஒரு நேரம் நோன்பு இருக்கிறவங்க இருக்கீங்க, 2 நேரம் இருக்கிறவங்க இருக்கிறீங்க, இல்ல 3 நேரமும் சாப்பிட்றவங்க இருக்கிறீங்க, அதெல்லாம் அடுத்தது. ஆனா இந்த 40 நாளுடைய முடிவு என்ன அப்படின்னா, தேவ திட்டம் நிறைவேறணும், தேவ சித்தம் நிறைவேறணும். அதற்கு தான் இந்த 40 நாட்கள் ஜெபம். அப்ப 40 நாட்கள் எல்லாரும் இருக்கணுமா? கட்டாயம் இல்லை, கட்டாயம் இல்லை. வேதத்துல தேவ திட்டத்தின்படி மோசேயை தேவன் அழைத்தார். தேவன் அழைத்தார், மலைக்கு ஏறி வா மோசே, இஸ்ரவேல் ஜனங்களை கீழே இருக்க சொல்லு, மலை பக்கம் வர வேணாம்னு சொல்லிடு, நீ மட்டும் மலைக்கு ஏறி வா, அவ்வளவுதான். அவர் மட்டும்தான் மலைக்கு ஏறி போனார். அந்த மலைக்கு அவர் ஏறி போனது தேவன் சொல்லி போனார். அப்ப உபவாசம்ன்றது 40 நாள் உபவாசம்லாம் யார் சொல்லி இருக்கணும்? தேவனுடைய வழி நடத்துதல் இருந்தால் தான் 40 நாட்கள் உபவாசம் இருக்கணும். தேவனுடைய வழி நடத்துதல் இல்லைன்னா நீங்க 3 நாள் ஆமாம், அதனாலதான் புசியாமலும் குடியாமலும்னா 3 நாள். புரியுங்களா? தேவனுடைய வழி நடத்துறது இல்லாமல் நீங்களா உபவாசம் போட்டீங்கன்னா 1 டே, 2 டே, 3 டே, 3 நாள், இவ்வளோதான். புரியுங்களா? 7 நாள் கூட நீங்கள் ஏதாவது குடிச்சுக்கிட்டு வேணா இருங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். புரியுங்களா? உடலுக்கு பாதிப்பு வந்துடும். 21 நாள்னா அதெல்லாம் தேவ திட்டத்தின்படி செய்ய வேண்டிய விஷயங்கள். வேதத்தில் 1 நாள், 3 நாள், 7 நாள், 14 நாள், 21 நாள், 40 நாள் என்று சொல்லி 6 விதமான உபவாசங்கள் இருக்குது. அந்த 6 விதமான உபவாசங்களை வர நாட்களை நான் விளக்கி உங்களோடு நான் பேசுகிறேன். நான் அந்த 40 நாட்களை குறித்து 100 தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. தேவ திட்டம் நிறைவேற்றத்தான் 40 நாட்கள். தேவனுடைய நடத்துதல் இருக்கணும். மோசேயை யார் மலைக்கு ஏறி வர சொன்னது? ஆண்டவர் ஏறி வர சொன்னார். தேவன் மோசேயை மலைக்கு ஏறி, அப்ப மலைக்கு ஏறி வர சொன்னவர் தான் 40 நாட்கள் அவர் சமூகத்திலே வச்சிருந்து புசியாமல் குடியாமல் வச்சிருந்தார். அதனால மோசே நல்லா இருந்தார். புரியுங்களா? புரியல? 40 நாள் ஜெபத்துக்கு அழைச்சதும் ஆண்டவர், 40 நாட்கள்ல அவருடைய கற்பனையை கொடுத்து அனுப்பினதும் ஆண்டவர். அதே போல இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில அந்த மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல தான் ஆவியானவராலே. ஆமா, எங்க 40 டேஸ் ஃபாஸ்டிங் யார் கூட்டு போனது அவரை வனாந்திரத்துக்கு? ஆவியானவராலே அவர் வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். ஆவியானவராலே. அங்க தேவன் அழைக்கிறார், இங்க ஆவியானவர் கொண்டு போகிறார். அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, யாருமே சுயமா இந்த 40 நாட்கள்ல உபவாசம் முழு நேரமும் இருக்க முடியாது. ஒரு நேரம் இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நீ ஒரு நேரம் இருந்துக்கலாம், அதெல்லாம் 40 நாள் என்ன 365 நாள் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா 40 நாட்கள் முழு உபவாசம், முழு நோன்பு, குடியாமல் புசியாமல் இருக்கணும்னா தேவனுடைய அழைப்பும் ஆவியாவுடைய வழிநடத்துதலும் கட்டாயம் தேவை. இது இல்லை என்றால் மிகவும் கஷ்டம். சில பேர் வியாதிப்பட்டு இறந்தவர்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சில பேர் மரிச்சே போயிட்டாங்க. சில கடுமையான உபவாசம் போட்டு மரித்து போனவர்கள்லாம் உண்டு. அதே போல கிட்னி உறுப்புகள் செயலிழந்து போனவர்கள்லாம் உண்டு. அதனால ஜாக்கிரதை. ஆண்டவர் நிச்சயமா உங்களுக்கு கால் பண்ண அழைச்சிட்டாருன்னா உங்களுக்கு தெரியும், இந்த 40 நாட்கள் உபவாச நாட்களை மகிமையா கொண்டு போக முடியும். ஆண்டுடைய அழைப்பு இல்லாம, ஆண்டுடைய திட்டம் இல்லாம, ஆவியாவுடைய வழிநடத்தல் இல்லாம 40 நாட்கள் உபவாசம் இருக்க முடியாது முழு நேரமும். இன்னொரு 40 நாட்கள் உபவாசம் இருப்பதுடைய நோக்கம் என்ன? தேவ திட்டம் நிறைவேற, தேவ சித்தம் நிறைவேற. இதற்கு தான் உபவாசம் 40 நாட்கள். மோசே தேவனத்திலிருந்து கற்பனையை வாங்க போனார். தான் குடும்பத்துக்காக போய் நிக்கல, இஸ்ரவேலுக்காக போய் நிக்கல.
அதே போல இயேசு கிறிஸ்து ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக, ஆயத்தப்படுவதற்காக ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டார். அதனால இதை ரெண்டையும் நம்ம மனதில் புரிந்து கொண்டோம்னா 40 நாட்கள் உபவாச நாட்கள் உங்களுக்கு தெரியும். சரி, அடுத்த காரியத்துக்கு போகிறேன். உபவாசம் எப்படி இருக்கலாம்? உபவாசிக்கும் போது நான் செய்ய வேண்டியது என்ன? இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க. சரி, இப்போ வார்த்தைக்கு போவோம். ரொம்ப முக்கியமான நாட்கள், 3 நாட்கள் ஜெப நாட்கள் வந்துருச்சு. ஆமாம், உபவாசம் எப்படி இருக்கலாம்? நான் ஒரு இயல்பாக சொல்கிறேன். புசியாமல் இருக்கலாம், ஒரு நேரம் அல்லது 2 நேரம். குடியாமல் அப்படின்னா என்னன்னா ஜூஸு, காஃபி இது மாதிரிலாம் குடிக்காம இருக்கலாம். சரி, நான் சொன்னேன், ஒரு நாள் தண்ணி குடிக்காம சாப்பிடாம இருக்க முடியும். 2 நாள் தண்ணி குடிக்காம சாப்பிடாம இருக்க முடியும். 3 நாள் தண்ணி குடிக்காம சாப்பிடாம இருக்க முடியும். 7 நாள்னா தண்ணி குடிச்சிட்டு 7 நாள் இருக்க முடியும். 14 நாள்னா ஏதாவது ஜூஸ் எடுத்துக்கிட்டு 14 நாள் இருக்க முடியும். 21 நாள் இருக்க முடியும். ஆனால் இதற்கெல்லாம் இந்த 3 நாளைக்கு 7 நாளைக்கு அப்புறம் தேவனுடைய நடத்துதல் வேணும், ரொம்ப முக்கியம். அப்போ உபவாசம் இப்படியும் இருக்கலாம். உபவாசம் இருக்கிறப்ப இப்படியும் செய்யலாம், புரியுங்களா? இங்கே தானியேல் புஸ்தகத்தில் இன்னைக்கு வாசித்தோம். அதில் ஒரு பகுதியை 3ஆம் வசனத்தை சொல்கிறேன். 10ல் 3 2 3. அவர் 21 நாள் ஃபாஸ்டிங் போட்டவர். அதனால 10ல் 2 3 வாசிக்கிறேன். அந்நாட்களில் தானியேலாகிய நான் 3 வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தேன். அந்த 3 வாரங்களாகிய நாட்கள் நிறைவேறும் மட்டும் ருசிகரமான அப்பத்தை நான் புசிக்கவில்லை. ஆமாம், சால்ட்டு பெப்பர்லாம் போட்டு சாப்பிடல, புரியுங்களா? ருசிகரமான உணவை என்ன செய்யல, புசிக்கலை. ஆமாம், அப்படின்னா என்ன அர்த்தம்னா சால்ட்டு பெப்பர் இதெல்லாம் போட்டு சாப்பிடலைன்னு அர்த்தம். இறைச்சியும் திராட்சரசமும் என் வாய்க்குள் போகவில்லை, நான்வெஜ் எடுத்துக்கலன்றார், புரியுங்களா? நான் பரிமள தைலம் பூசிக்கொள்ளவில்லை, நான் சென்டெல்லாம் அடிச்சுக்கலன்றார். இப்படி ஒரு உபவாசம் இருக்குது, புரியுங்களா? நான் துக்கித்து அழுது ஜெபம் பண்ணேன், ருசிகரமான பதார்த்தங்களை நான் சாப்பிடலை, அதே போல இறைச்சிகள் மாம்ச உணவுகள் நான் சாப்பிடலை, அது மாத்திரம் இல்லை என் உடம்புல பரிமள தைலம் போல வாசனை திரவியங்களை பூசிக்கலை அப்படின்றார். இப்படியும் உபவாசம் இருக்கலான்றது தானியேல் நமக்கு வெளிப்படுத்துகிறார். அப்போ உபவாசம் இருக்கும் பொழுது குடியாமல் இருக்கிறது நல்லது, புசியாமல் இருக்கிறது நல்லது. இப்படிப்பட்ட இன்னும் சொல்ல போனா வெஜிடேரியன் சாப்பிட்டு நான் வெஜிடேரியன் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. இதெல்லாம் நீங்க செய்யற பொருத்தனைகள், இதெல்லாம் நீங்க எடுக்க வேண்டிய முடிவுகள். இது வந்து வேதம் சொல்லிக் கொடுக்குது, நீ இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். வேதம் உங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் தான் தருதே தவிர உபவாச ஜெபத்துக்கு நீ இப்படித்தான் செய்யணும்னு சொல்லலை. புரியுங்களா? அதனால இந்த உபவாச ஜெபம்ன்றது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. புரியுங்களா? இந்த உபவாச ஜெபத்தை பற்றி இன்னும் நிறையா நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். புரியுங்களா? பழைய ஏற்பாட்டில் இருந்த உபவாசம் வேற, புதிய ஏற்பாட்டினுடைய உபவாச முறைகள் வேற. புரியுங்களா? பழைய ஏற்பாட்டுடைய உபவாச முறைகள் ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ற முறையை உபவாசம் என்று அறிவிப்பார்கள். தாவீதுக்கு தனக்கு ஒரு பிரச்சனை வந்த பொழுது அவன் ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்தான், உபவாசித்தான்றதான் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப ரெட்டு உடுத்துறாங்கன்னாவே அதுக்கு பேர் என்னன்னா உபவாசம்னு அர்த்தம். ரெட்டு உடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்தாவே அது உபவாசம் பண்ணி மனம் திரும்புவதற்காக, அழுவதற்காக, தேசுடைய சேமத்திற்காக உட்காருவதுதான் அந்த நாட்களுடைய உபவாசம். ஆனா புதிய ஏற்பாட்டுல ரெட்டு உடுத்தி சாம்பல்ல உட்கார உபவாசத்தை பத்தி இயேசு சொல்லவே இல்லை. 6ஆம் அதிகாரத்துல நீங்க மத்தேயுல எடுத்து படிச்சீங்கன்னா ரொம்ப அழகா அந்த வார்த்தை சொல், நீங்கள் உபவாசிக்கும் போது 6:16, 6:17, 6 மத்தேயு 6:16, 6:17 சொல்றாரு நீங்கள் உபவாசிக்கும் போது. 17 சொல்றாரு நீயோ உபவாசிக்கும் போது. நீங்க அப்படின்னா ஃபாஸ்டிங்ல கேதரிங் ஃபாஸ்டிங் வேற, நீங்க லோன்லியா இருக்கிற ஃபாஸ்டிங் வேற. புரியுங்களா? நீங்கள் உபவாசிக்கும் போது, புரியுங்களா அப்படின்னு சொல்றாருன்னா அது ஒரு ஃபாஸ்டிங். நீ ஃபாஸ்டிங் இருக்கும் பொழுது அது தனியா. அப்ப இப்ப உபவாசத்தை மாத்திட்டார். அப்ப ரெட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்தா எல்லாருக்குமே தெரியும். பழைய ஏற்பாட்டுல ஒருத்தர் ரெட்டு உடுத்தி சாம்பல்ல உட்காந்துட்டானா எல்லாருக்கும் தெரியும். ஆனா புதிய ஏற்பாட்டு உபவாசம் யாருக்குமே தெரியாது. புரியுங்களா? அதனாலதான் நான் அடிக்கடி இந்த ஜெப நாள் ஜெப நாள்னே சொல்றேன். புரியுங்களா? நம்ம உபவாச நாள்னு சொல்றதை காட்டிலும் ஜெப நாள்னு சொல்றது நல்லது. புரியுங்களா? ஏன்னா இது அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா நமக்கு வெளியரங்கமா பலன் அளிக்கணும். அதற்காக தான் இந்த ஜெபமே தவிர மனுஷர் பார்க்கறதுக்காக அல்ல. இப்ப இந்த நேரலை கூட எதற்காகன்னு கேட்டீங்கன்னா, வர முடியாதவர்கள், ரொம்ப தூரத்தில் இருக்கிறவங்க, புரியல, வயதானவர்கள், அவங்களுக்காக தான் நம்மள்ட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கிறனால அதை செய்கிறோம். எத்தனையோ சபைகள் இல்லாம 2 பேர் 3 பேர் கூடி ஜெபிக்கிறதெல்லாம் இருக்குது. புரியல? அதனால வந்து இந்த உபவாச ஜெபத்தை நேரலையில் ஒளிபா அப்படிலாம் கிடையவே கிடையாது. தவறுன்னே கூட சொல்வேன். புரியல? தவறுன்னே சொல்வேன். 3 நேர உபவாச ஜெபத்தையும் அதெல்லாம் காட்டவே கூடாது. உபவாசம் அந்தரங்கத்தில் இருக்கிற பிதா வெளியரங்கமாய் நமக்கு பலன் தரணும். அதுதான் முக்கியம். அப்ப அன்றைக்கு ஒருத்தர் ரெட்டுடுத்தி சாம்பல உட்காந்தா எல்லாத்துக்கும் தெரிஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு உபவாசம் பண்ணா யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்க உபவாசிக்கிறீங்கன்னா யாருக்கும் தெரியக்கூடாது. புரியுங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உபவாசம்னா நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது.
போகக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அப்படியே போனால் எங்கே போகணும்னா உபவாசம் இருக்கிற உன்னுடைய சபைக்கு மட்டும்தான் போகணுமே தவிர வேற எங்கேயும் போகக்கூடாது. வேதம் அப்படிதான் சொல்லுது, நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுது. யாராவது உபவாசிச்சவங்க வெளியெல்லாம் ரவுண்ட் அடிச்சாங்க சுத்துனாங்க அப்படின்னு எங்கேயாவது பாருங்க, கிடையவே கிடையாது. உபவாச ஜபம்னு சொன்னாவே அதுதான். பழைய ஏற்பாட்டில் ஒருத்தர் ரெட்டு உடுத்தி ஒரே இடத்துல உட்காந்துருப்பான், தேவ சமூகத்தில் உட்காந்துருப்பான், வீட்டில் உட்காந்துருப்பான், கர்த்தரிடத்திலிருந்து இறக்கம் கிடைக்கிற வரைக்கும் ரெட்டு உடுத்தி சாம்பலில் உட்காந்துருப்பான். புரியல? அதுதான் அன்றைய உபவாசம். அன்றைக்கு எல்லாருக்குமே அந்த உபவாசம், ஓ அப்படியா, அவன் ரெட்டு உடுத்தி சாம்பலில் உட்காந்துட்டான், தாடியை சேவ் பண்ணல அப்படின்னாவே அவன் உபவாசத்தில் இருக்கான்னு அர்த்தம். ஆனால் இப்போ புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லுது? நீ சேவ் பண்ணு, குளி, முகத்துக்கு என்ன பூசு, தலைக்கு என்ன பூசு அப்படின்னு. புதிய ஏற்பாட்டு உபவாசம் பாருங்க, அந்த வெளிப்படையான அந்த ரெட்டை களைந்து போட்டுட்டு உள்ள இருக்க ரெட்டை களைய சொல்லுது. புரியுங்களா? உள்ள இருக்க ரெட்டை கலை அப்படின்னு சொல்லுது. அப்ப இதுல இருந்து உபவாச ஜெபங்களை குறித்து நிறைய பேசலாம். நான் இந்த மாதம் இந்த 40 நாட்கள் இதை குறித்து தான் நான் உங்களோடு பேச போகிறேன். புரியல? இதை குறித்து தான் உங்களுக்கு ஆழமான சில சத்தியங்களை உங்களோடு நான் பேச இருக்கிறேன். அதனால உபவாசம் அப்படின்னு சொன்னாவே புரியுங்களா, தேவனோடு நானும் தேவனோடு அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா, நான் அந்தரங்கத்தில் இருக்கிறேனான்னு பார்க்கிற பிதா, நான் அந்தரங்கத்தில் எப்படி இருக்கிறேன் என்று பார்க்கிற பிதா. புரியல? அவர் அந்தரங்கத்தில் இருக்கிறாரா, என்னையும் அந்தரங்கத்துக்கு வர சொல்றார். அப்படின்னா என்ன? உன் வீட்டுக்குள்ளார வந்துட்டு வெளியே போகாதன்றார். அந்த அந்தரங்கத்துல வந்துட்டு உன் அந்தரங்கத்தை அவர் பார்க்கிறாராம், உனக்கு வெளியரங்கமா பலன் அளிப்பாராம். இவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? அதனால உபவாசம்ன்றது இதுதான் உபவாசம். இந்த ஒழுங்குமுறைகள்ல தான் அந்த உபவாசங்கள் இருக்கணும். புரியுங்களா? அந்த நாட்கள்ல நான் செய்ய வேண்டியது என்னன்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அதற்கு மட்டும் நான் பதிலை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். அதாவது அந்த நாட்கள்ல நான் என்ன செய்யறது, அந்த நாட்கள்ல நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டா ஜெபம் செய்யணும். அந்த நாட்கள் என்ன செய்யணும்? நல்லா ஜெபிக்கணும், நிறைய வேத வாசிக்கணும், ஆண்டவர் பேச இடம் கொடுக்கணும். பாருங்க, தானியேல் புக்கில் நீங்க படிச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா அவருடைய உபவாச ஜெபமோ அவருடைய ஜெபமோ பதிலை கொண்டு வருது. பதிலை கொண்டு வர வரைக்கும் அவர் அந்த இடத்த விட்டு நவுறல பாருங்களேன், நவுறவே இல்லை. அப்ப ஒரு ஜெபமோ உபவாசமோ பதிலை கொண்டு வரணும். பதிலை கொண்டு வர அளவுக்கு நான் ஜெபம் பண்ணணும், பதிலை கொண்டு வர அளவுக்கு நான் உபவாசிக்கணும். அப்ப நான் என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும், வேதத்தை வாசிக்கணும். நான் ஜெபிக்கணும், வேதம் வாசிக்கணும். இது ரெண்டையும் நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ரொம்ப முக்கியம். இந்த 40 நாட்கள் ஜெப நாளாக இருக்குன்னா நீங்கள் ஜெபம் பண்ணணும், உபவாசிக்கணும். ஒரு நேரமாக இருங்க போதும், ஒரு நேரம் நோன்பு இருங்க, அது போதும். நான் கடந்த வாரத்தில் கூட சொன்னேன், வயதானவர்களுக்கான சில பேர் இந்த டயபெட்டிக் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்டு, சில பேர் பசி அடக்க முடியாத ஆட்கள், இப்படிலாம் சில பேர்லாம் இருக்கிறீங்க. இதெல்லாம் சொன்னேன். இரவு 8 மணிக்குள்ளார சாப்பிட்ருங்க. 8 மணிக்குள்ளார உங்களுடைய உணவு, இரவு உணவை சப்பரை முடிச்சிருங்க. 8 மணிக்கு அப்புறம் அடுத்த நாள் காலையில் 8 மணி வரைக்கும் 12 மணி நேரம் இருக்குது. அந்த 12 மணி நேரத்தில் 2 மணி நேரம் நல்லா ஜெபம் பண்ணி வேதம் வாசிங்க. சொல்கிறேன், 40 நாள் முடியல நீங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக மாறுறீங்கன்னு பாருங்க. ரொம்ப அற்புதமான நேரம். வேலைக்கு போகிறவர்களுக்கு, உடல்நல குறைவாக இருக்கிறவர்களுக்கு, புரியுங்களா, வயோதிகர்களுக்கு இது அற்புதமான நேரம். அதை நல்லா ஃபாலோ பண்ணுங்க. 8 மணிக்கு முன்னாடி சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு 8 மணிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா வாக் இன் ப்ரேயர் வாக் பண்ணுங்க. நல்லா நல்லா ப்ரேயர் வாக் 1 மணி நேரம் துதி ஸ்தோத்திரம் அந்நிய பாஷையில் ப்ரேயர் வாக் பண்ணுங்க. அடுத்தது பைபிள் ரீடிங்கை நின்று ஸ்டாண்ட் பண்ணியே பைபிளை படிங்க. உட்காந்துனா தூங்கிடுவீங்க. நல்லா நின்றுக்கிட்டு பைபிளை ரீட் பண்ணுங்க. நல்லா படிச்சுட்டு நல்லா துதிச்சுட்டு படுங்க. காலையில் 5 மணிக்கு எந்திரிப்பீங்க. காலையில் ஸ்தோத்திர பலியோடு ஜெபம் பண்ணுங்க. சபையில் காலையில் 5:30லேருந்து 6:30 ஜெபம் நடக்குது. மதியம் 12லேருந்து 1 ஜெபம் நடக்குது. சாயந்தரம் நேரலை நடக்குது. அப்படியே ஜெபி கூடி வந்து ஜெபிங்க. தனியாக உபவாசிச்சு ஜெபிக்கிறீங்க, அப்புறம் சபையில் கூடி வந்து ஜெபிக்கிறீங்க. எவ்வளோ அற்புதமாக தெரியுமா இருக்கும். உங்கள் லைஃப்பில் எடிஃபிகேஷன், ஒரு பக்தி விருத்தி ஏற்படும், ஒரு நல்ல வளர்ச்சி, ஆவிக்குரிய தரம் உயரும். பிள்ளைகளை நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ஆவிக்குரிய தரம் உயரும். நல்ல குவாலிட்டியான ஸ்பிரிச்சுவல் லைஃப் வரணும். குவாலிட்டியாக, அதாவது பேச்சு, பார்வை, சிந்தை, எண்ணம், நோக்கம் எல்லாவற்றை காட்டிலும் நம்முடைய ஆவிக்குரிய தரங்கள் மாறணும். அந்த மாற்றுற இடமே உபவாச ஜெபம் தான். அதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப அற்புதமான வழி நடத்துதலாக இருக்கும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வருகிற வாரங்களிலும் இதை குறித்து நிறைய உபவாச ஜெபங்களை குறித்து போதகர்கள்லாம் வந்து இதை வச்சு நிறைய பேசுவாங்க. நீங்களும் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க, உங்களுக்கு பதில் சொல்ல ஆயத்தப்படுகிறோம். வேதத்திலிருந்து நிறைய விஷயங்கள் எப்படிலாம் உபவாசிச்சாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக நாங்கள் தொடர்ந்து உங்களோடு பேசுகிறோம். இந்த 40 நாள் ஜெபம் முடிகிற வரைக்கும் உபவாசமும் ஜெபமும் இதன் தலைப்பில் நீங்கள் எவ்வளோ கேள்விகள் வேணால் அனுப்பலாம். நீங்கள் வேதத்திலிருந்து வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அனுப்பலாம், அது தவறே கிடையாது. ஆனால் இந்த நாட்களில் நமக்கு தேவையான காரியங்களை கற்றுக்கொள்ள ஆவியான உதவி செய்வாராக. சரிங்களா? நம்ம ஜெபம் பண்ணுவோமா? கண்களை மூடுவோம். கிருபையுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல மாலை நேரத்தில் வேத பாட வகுப்பில் இணைந்து ஆண்டவரே இந்த உபவாசமும் ஜெபமும் என்ற தலைப்பில் கேள்விகளை கேட்டு பதிலை பெற்றுக் கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளில் அவங்க கற்றுக்கொண்ட காரியங்களை நிலைத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். இந்த நாட்களை நாங்கள் இருக்கிற இந்த ஜெப நாட்களை சரியாக ஆசரிக்க உதவி செய்யுங்க. தேவையில்லாத அலைச்சலுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க. அன்று நாங்கள் உபவாசம் எதற்காக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு நோக்கம் எங்களுக்குள்ளார வரட்டும். இன்னைக்கு அநேகருடைய உபவாசம் மனுஷ பார்வைக்காக உபவாசம் இருக்காம, முகவாடலாய் காட்டாம, ஆண்டவரே அந்தரங்கத்தில் இருக்கிற பிதாட்ட அந்தரங்க அறையில போய் முழங்கால் படியிட்டு அந்தரங்கமான என் வாழ்க்கையை சொல்லி ஜெபிக்கிறது தான்ப்பா அந்த உபவாசமும் ஜெபமுன்றதை உம்முடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யுங்க, தெளிவுபடுத்துங்க, உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மேல உம்முடைய பரிசுத்த கரம் இருப்பதாக. கேட்ட வார்த்தையில் நிமித்தமாய் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தி ஆசீர்வதியும். உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தை வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.